சொக்கம் நுழைவதற்கு என்ன அர்த்தம் அவர் அந்த நிலையில் மௌத்தாகி விட்டார் அவர் சொர்க்கம் புகுவார் அல்லாஹ் அந்த கூட்டத்தில் என்னையாக்கட்டும் ஒவ்வொரு தொழுகைக்குப் பிறகு மாயத்தில் குருசியை யார் ஓதுவாரோ அதே நிலையில் அவர் மரணமாகி விட்டால் அடுத்த தொழுகையில் அவர் ஓதுவதற்கு முன்னால் அவருக்கு சொர்க்கம் செல்வதற்கு ஒரே ஒரு தடை இருக்கிறது அவர் மூத்தாயிட்டா சொர்க்கம் போயிடலாம் ஆயத்தில் குருசி அபு ஹுரேரா ஜக்காத்துடைய செல்வத்தை நிர்வகித்துக் கொண்டிருந்தார் ரமதானுடைய ஜக்காத்தை ஒரு மனிதர் தினமும் திருட வருவார் கெஞ்சுவார் அபு ஹுரைரா விட்டு விடுவார்கள் ஒரு முறை அவரை பிடித்து விட்டார்கள் அவர் சொன்னால் இப்போது என்னை விட்டுவிடு நான் உனக்கு ஒன்றை கற்றுத் தருகிறேன் குரானுடைய ஒரு சூறா இருக்கிறது அதை நீ இரவிலே தூங்கும் பொழுது ஓதினால் தூங்கக்கூடிய நிலையில் நீ உன்னுடைய விருப்பில் நீ அமர்ந்தவுடன் ஓதினால் அந்த அந்த சூரா ஓதி முடித்தால் அல்லாஹு ஆலமின் உனக்கு பாதுகாப்பை வழங்குவான் ஷெய்தான் உன்னை காலை வரை தீண்ட மாட்டான் இதையும் வழக்கமாக்குங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுங்கள் காலை வரை சைத்தான் தீண்ட மாட்டான் அல்லாஹ் இந்த வசனத்தை ஓதியவுடன் பாதுகாப்பை இறக்கி விடுவான் சொன்னார்கள் இப்படி ஒரு மனிதர் வந்தார் மூன்று நாட்களும் இப்படியே சொன்னார் நான் விட்டு விட்டேன் இன்று பிடித்தார் அவன் பொய்யன் ஆடால் உண்மையை சொல்லி இருக்கிறான் யாரவன் இந்த மூன்று நாளும் உன்னை உன்னிடத்திலே பேசியவன் யார் தெரியுமா அபூஹ்ரீராத்தான் அவன் செய்தானவன் அவன் பொய்யனவன் ஆனால் உன்னிடத்தில் இந்த விஷயத்தில் உண்மையை கூறியிருக்கிறான் என் அல்லாஹுடைய தூதர் செல்லல்லாஹு அலை இவர் அந்த சேலை அந்த செய்தியை உண்மைப்படுத்தினார்கள் அல்லாஹுடைய தூதர் அங்கீகரித்தார்கள் ஆயத்திம் கிதாபில்லாஹ் குர்ஆனுடைய மகத்துவமிக்க வசனங்களில் ஒன்று ஆயத்துல் குருஷி அல்லாஹ் சொல்லுகின்றான் அல்லாஹு லா இல்லாஹ இல்லாஹு அல் ஹையுல் அல்லாஹ யார் தகுதியான இறைவன் அவனை தவிர யாரும் இல்லை வார்த்தை அல்லாஹுவை உறுதிப்படுத்தக்கூடிய வார்த்தை ஒன்றை மறுத்து ஒன்றை உறுதி செய்கிறது அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை வணங்க தகுதியான இறைவன் வேறு யாரும் இல்லை என்பதை மறுக்கிறது முதலில் அதற்கு பிறகு ஒன்றை உறுதிப்படுத்துகிறது படைத்த இறைவன் தவிர அவன் அவன் நிலையானவன் அவன் உயிருள்ளவன் அவனுக்கு மரணம் கிடையாது மனிதர்களை அறிந்து கொள்ளுங்கள் எல்லோரும் மூத்தாகவும் எல்லோரும் மூத்தாகவும் இந்த பூமியில் நிரந்தரம் என்ற ஒரு வார்த்தைக்கு எதுவும் அருகதை கிடையாது இதை அறிந்தவர்கள் கவலை இல்லாமல் இந்த பூமியில் வாழலாம் நிரந்தரம் என்ற ஒரு வார்த்தைக்கு எதுவும் இந்த உலகத்தில் அருகதை கிடையாது அது அன்பாக இருக்கலாம் செல்வமாக இருக்கலாம் கல்வியாக இருக்கலாம் மேன்மையாக இருக்கலாம் சிறப்பாக இருக்கலாம் எல்லாம் எதுவும் நிரந்தரம் கிடையாது மனிதன் மரணமாவான் நபிமார்கள் ரசூல்மார்கள் மரணமாவார்கள் நான் மரணம் ஆவேன் நீங்களும் மரணம் ஆவீர்கள் என் மரண செய்தி உங்களை வந்தடையும் உங்கள் மரண செய்தி என்னை வந்தடையும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் நாளை மறுமையில் இந்த பூமியை மாற்றி இருப்பான் மரணமாக இருக்கும் இந்த பூமி ஏழு வானங்கள் அதில் உள்ள மலக்குகள் அல்லாஹுடைய அரிஷ் அல்லாஹுடைய குருசி அதில் உள்ள மலக்குகள் அதை சுற்றி அதை தவா செய்யக்கூடிய மலக்குகள் என மலக்குகளுடைய பட்டாளம் ஜின்கள் மனிதர்கள் அல்லாஹ் படைத்த மரங்கள் கடல் வானம் பூமி அதில் உள்ள அமைப்புகள் குல்லுமன் அலைஹா ஃபான் குல்லுமன் அலைஹா ஃபான் وَيَبْقَاءُ கா رَبِّكَ ஹுறம் பிஹதுல் அல்லாஹுவை தவிர எல்லாம் மூத்தாகிவிடும் பிறகு சொல்லுவான் இந்த நாளில் இப்போது பதில் சொல்லுங்கள் பார்ப்போம் அல்லாஹு என்ன பெருமைக்கு அவன் தான் உரித்தானவன் என்ன மகத்துவம் ஏன் அவன் தான் மகத்துவத்திற்கு உரித்தானவன் நிலையானவன் அவன்

லஹு மாபிசமா வாத்தியோ மாஃபி அரத் வானம் பூமிகளில் உள்ள எல்லாம் அவனுக்குரியது எது எனக்குரியது எது உங்களுக்குரியது எது எந்த அரசனுக்குரியது எது இந்த உலகத்திலே உள்ள நிருந்த ஆட்சியாளர்களுக்குரியது எல்லாம் அவனுக்குரியது அவன்தான் முடிவெடுப்பான் அவன்தான் நிர்வகிப்பான் குளில்லா ஹுமமாலி கல்முல்க் அரசர்களுக்கெல்லாம் அரசன் விரும்புவர்களுக்கு ஆட்சியை கொடுப்பான் விரும்பாதவர்களை ஆட்சியில் இருந்து விடுவான் விரும்பியவர்களுக்கு கண்ணியத்தை கொடுப்பான் விரும்பியவர்களுக்கு இழிவை தருவான் அவன் இடத்தில் தான் எல்லா நலவுகளும் இருக்கிறது அவன் எல்லாவற்றையும் செய்வதில் ஆற்றல் உள்ளவன் இரவை அவன்தான் பகலில் நுழைக்கிறான் பகலை அவன் தான் இரவில் நுழைக்கிறான் உயிருள்ள உயிருள்ளதிலிருந்து உயிரற்றதை அவன் தான் வெளியாக்குகிறான் உயிரற்றதில் இருந்து உயிர் அவன் தான் வெளியாக்குகிறான் அவன் நாடியவர்களுக்கு அல்ல ரிஸ்கை வழங்குகிறான் وترزق من تشاء بغير حساب على الله له ما في السماوات والأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه له من ذا الذي من الذي يشفع عنده إلا بإذنه أبن ندت لأبن عنمذي عليت ورحلت யாரும் சிபாரிசை நோக்கி அல்லாஹுடத்திலே செல்ல முடியாது அல்லா அனுமதி அளித்தாலே அலஹி அவர்களும் நாளை மறுமையில் அல்லாஹுடைய ரஹ்மானுடைய அரிசிக்கு முன்னால் சுஜூதில் விழுவார்கள் அல்லாவை புகழ்வார்கள் அல்லாஹ் அனுமதி அளிப்பான் முகம்மதே தலையை உயர்த்துங்கள் கேளுங்கள் கொடுக்கிறேன் சிபாரிசு செய்யுங்கள் சிபாரிசை ஆரம்பிக்கிறேன் என்று சொன்னார்கள் ஒவ்வொரு நபிக்கும் ஒரு அழைப்புண்டு அதை ஒவ்வொருவரும் பயன்படுத்தினார்கள் என்னுடைய அழைப்பை அல்லாவிடத்தில் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனையை மறுமையில் என்னுடைய உம்மத்துக்கு உம்மத்துக்கு நான் வைத்திருக்கிறேன் நிறைவேறும் அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் எதை சொல்கிறார்கள் அல்லாஹ் அனுமதி அளித்தார்

அவன் அறிந்திருக்கிறான் இந்த பூமியில் ஒரு இலை கீழே விட முடியாது அல்லாஹுடைய கல்வி இல்லாமல் குமான் அலி இஸ்லாம் தன்னுடைய மகனுக்கு சொன்னார்கள் மகனே ஒரு செயலை செய்கிறாய் கடுகளவு இருந்தாலும் அதை பாறையின் மேல் நீ செய்தாலும் இந்த பூமியில் எங்கே செய்தாலும் வானத்தில் செய்தாலும் சரி அந்த செயல் மிகச் சிறியதாக இருந்தாலும் எ திமிஹல்லா கொண்டு வந்து விடுவான் ஏன் ய எலமுமா பை ந ஐ தீகின் இந்த மகத்துவத்தை அறிந்தவர் எப்படி பாவம் செய்வார் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்று அறிந்தவர் எப்படி அவனுடைய பார்வைக்கு முன்னால் ரசிங்கமான ஒரு செயலை செய்வார் ல்லா தஜா அலில்லாஹ் அஹ் அண்ணா அறிஞர்கள் அதனால் தான் சொல்லுவார்கள் அல்லாவை உங்களை பார்ப்பவர்களில் நீங்கள் விடாதீர்கள் கடைசி தரமுடையவனாக அல்லாஹ்வுடைய பார்வை கடைசி தரமுடையதல்ல நீங்கள் ஆக்கி விடாதீர்கள் அல்லாஹுடைய பார்வையை உங்களுக்குள் ஆக்கி விடாதீர்கள் அல்லாஹான் என்னை கடைசியாக பார்ப்பவனாக அவன் தவிர கொடுத்த எதையும் யாரும் அறிந்து கொள்ள முடியாது யாரும் சூழ முடியாது அவனுடைய கல்வியை அவன் அறிவித்தால் தான் அவன் கற்றுக் கொடுத்தான் இந்த மானிடம் கற்றுக்கொண்டிருக்கிறது கொண்டிருக்கிறது அதிலிருந்து அல்லாஹ் கொடுக்காத கல்வியை யாரும் பெற முடியாது கொடுக்கப்பட்ட எல்லா கல்வியும் அவனுடைய கல்வியிலிருந்து தான் அல்லாஹுடைய குருசிக்கு முன்னால் பாலைவனத்தில் வீசப்பட்ட மோதிரத்தை போன்றுதான் ஒரு பெரிய பாலைவனத்தில் ஒரு மோதிரத்தை விட்டறிந்தால் அந்த பாலைவனத்தில் மதிப்பெண்ண அதுதான் ஏழு வானங்களை உப்பிடும் போது பூமி ஏழு வானங்களை உப்பிடும் போது பூமியை ஒப்பிடும் போதும் அல்லாஹுடைய குருசி அல்லாஹுடைய அரிசிக்கு குருசி எப்படி என்றால் அந்த பாலைவனத்தில் அந்த மோதிரம் எப்படியோ அப்படித்தான் வஸிய Kursiyuhu as-samawati wal அதை நிருவகிப்பது அவனுக்கு சிரமமான சோர்வை ஏற்படுத்தக்கூடிய காரியமல்ல ஏன் ஓஹு அலி அவன் உயர்ந்தவன் அல்லா அவீம் சொல்லுகின்றான் நான் மகத்துவமானவன் இத்துணை தன்மைகளுக்கும் உரித்தானவன் நான் ஏன் அல் அவீம் நான் மகத்துவமானவன் மகத்துவமிக்கவனைப் பற்றி குராலில் மகத்துவமிக்க ஒரு வசனம் உண்டு இதை மகத்துவமிக்க வசனம் என்று பெயர் வைத்தது யார் அசுலல்லாஹ ஹிசல்லல்லாஹ் அலி ஹி வசல்லம்

அது இரண்டாவது முறை கேட்டார்கள் அவள் முந்திரே உன்னோடு இருக்கக்கூடிய மகத்துவம் மிக்க அல்லாஹுடைய குரானுடைய வசனம் எது இரண்டாவது முறை அதே கேள்வியை கூறியவுடன் உணர்ந்து கொண்டார்கள் அந்த ஒழுக்கத்தின் அந்த மனிதர் அல்லாவுடைய தூதர் என்னை பதில் சொல்ல சொல்கிறார்கள் என்று பதிலை சொன்னார்கள் ஆயத்துல் குருசி என்ற அல்லாஹூ இலாஹ இல்லாஹூ அல் ஹையுல் கையோம் என்ற வசனத்தை ஓதினார்கள் ஓதிய உடன் உபையுடைய நெஞ்சை அல்லாஹுடைய தூதர் தட்டி கொடுத்து சொன்னார்கள் உபை அல்லாஹ் உனக்கு என்ற மிகப்பெரிய அருக்கொடையை வழங்கி இருக்கிறான் உபையே என்று சொன்னார்கள் கல்வி என்ற அருக்கொடையை அல்லாஹனுடைய கல்விற்கு வழங்கி இருக்கிறான் உபை என்று சொன்னார்கள் அல்லாஹ் அல்லாஹு தான் அறிஞர்கள் குறிப்பாக அவர்கள் இந்த ஆயத்துல் குருசியை பற்றி சொல்லும்போது போது அல்லாஹுடைய ஒருமித்த எல்லாவற்றையும் உள்ளடக்கிய உள்ளடக்கியுடைய ஆயத்தது எந்த வசனங்களிலும் அல்லாஹ் அல்லாஹு ரப்புல்லாலமின் ஒருமிக்காத கருத்துக்களை எல்லாம் இந்த ஆயத்தில் குருசியில் அல்லாஹு ரப்புல்லாலமின் ஒன்று சேர்த்திருக்கிறார் அதன் காரணமாகத்தான் சொன்னார்கள் இதை வழக்கமாக்குங்கள் என்னுடைய வாழ்வில் இஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நான் செய்கிறேன் அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் எனக்கு அதில் உதவி செய்யட்டும் நீங்களும் செய்யுங்கள் இஷா அல்லாஹ் அல்லாஹ் அதில்